கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது 2 சாமுவேல் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 15வது வசனம். அப்பொழுது கர்த்தர் உரியாவின் மனைவி தாவீதுக்கு பெற்ற ஆண் பிள்ளையை அடித்தார். அது வியாதிப்பட்டு கேவலமாய் இருந்தது. knockout என்று சொல்லி ஒரு வார்த்தை இருக்கிறது. knockout என்று சொன்னால் இந்த பாக்ஸிங்ல, குத்துச்சண்டையில அந்த இரண்டு பேர் மோதும் பொழுது ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்வார்கள். பாக்ஸிங்ல ஒருவன் அடித்து அவன் எழுந்திருக்க முடியாதபடிக்கு அவன் கிடந்து விட்டால் அதை பார்த்து knockout என்கிற வார்த்தையை சொல்லுவார்கள். ஒரே அடி, கதை முடிந்தது. இங்கு ஆண்டவரும் கூட தன்னுடைய பிள்ளைகளை தன் கரத்திலே ஏந்தி ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். இந்த வேத பகுதியை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், தாவீது ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவன். தாவீது ஒரே கூழாங்கல்லினால எதிராக வந்த கோலியாத்தை வீழ்த்தி இஸ்ரவேலருக்கு வெற்றியை பெற்று தந்தவன். ஆனால் இவனுடைய வாழ்க்கையிலே ஒரு மீறுதலை செய்கிறான், ஒரு தவறை செய்கிறான், ஆண்டவருக்கு விரோதமான ஒரு பாவத்தை செய்கிறான். இவன் பாவத்தை செய்த பொழுது நாத்தான் என்கிற தீர்க்கதரிசியை ஆண்டவர் அவனிடத்தை அனுப்பி, இவன் பாவம் செய்து விட்டான், இருதயத்துக்கு ஏற்றவன், என் நாமத்தினாலே வெற்றிகளை கண்டவன், எனக்கு விரோதமாய் பாவம் செய்து விட்டான். ஆண்டவருடைய வார்த்தை இதுதான். இந்த வார்த்தை வந்த மாத்திரத்துல அவன் கலங்கி தவித்து நான் பாவம் செய்தேன் என்று சொல்லுகிறான். பாருங்கள், பெலிஸ்தியருடைய மேட்டிமை உடைத்தவன் மேட்டிமை சிந்தையோடு பாவம் செய்கிறான். அவனை போலவே சவுலும் கூட ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அரசனாய் மாறினவன் ஒரு காரியத்தில் அவசரப்பட்டு தன்னுடைய ஆட்சி இழந்து போகிறான். இவற்றை அறிந்த நீங்களும் நானும், இன்றைக்கு ஊழியத்தை செய்ய விரும்புகிற நீங்களும் நானும், ஊழியக்காரனாக இறைவனுடைய நாமத்தை உயர்த்த விரும்புகிற நீங்களும் நானும் இறைவனுக்கு உகந்த காரியங்களை செய்கிறோமா? இறைவனுக்கு உகந்த காரியத்தை செய்கிறோமா? எனக்கு ஒரு காரியத்தில நீதி வேண்டும் என்று சொன்னால் நான் எங்கே செல்ல வேண்டும்? என் ஆண்டவரிடத்துல. பாருங்கள், எசேக்கியாவுக்கு ஒரு வார்த்தை உரைத்த பொழுது அவன் சுவர்புறமாய் திருந்தி ஆண்டவரை நோக்கினான். அன்னாளுக்கு ஒரு குறை வந்த பொழுது அவள் பலிபீடத்தண்டைக்கு ஆண்டவரை நோக்கினான். அங்கே குறைவுகளை அவர்கள் காணவில்லை, நிறைவுகளை பெற்றார்கள். இன்றைக்கு விசுவாச கூட்டத்தார் அக்கிரமக்காரரிடத்திலும் அநீதிக்காரரிடத்திலும் கிரயங்களை கொடுத்து நீதியை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள விரும்புகிறார்கள். நீதியை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள விரும்புகிறார்கள். இவர்கள் சொல்லுவதெல்லாம் ஆன்மீகம், ஆன்மீக தந்தை, ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், ஆன்மீகத்தை புகுத்துகிற மக்கள், ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மக்கள். ஆனால் அவருடைய கால்கள் எங்கே நிற்கிறது? நீதிமன்ற வளாகத்திலே நிற்கிறது. அவருடைய பணம் எங்கே செலவிடப்படுகிறது? நீதிபதிகளுக்காய் செலவிடப்படுகிறது. இப்பொழுது கூட சமீபத்தில் நான் பார்த்தேன், டெல்லியிலே ஒரு நீதிபதி வீட்டில 100 கோடி பிடித்தார்களாம். அவர் யார்? நீதிபதி. என் ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நீங்களும் நானும் பராபர நீதிக்கு மிஞ்சின நீதி இல்லை என்பதை உணர்ந்து, என் ஆண்டவர் ஒரு இடத்துல என்னை வைக்க விரும்பினால் அங்கு இருக்கிறேன். என் ஆண்டவர் எனக்கு போதும் என்று சொன்னால் நான் வெளியே புறப்பட்டு விடுகிறேன். என் ஆண்டவர் இருக்க சொல்கிற இடத்துல அமர்ந்து விடுகிறேன் என்று சொல்லி அமர்ந்தால் என் ஆண்டவருடைய நாமம் உயர்த்தப்படும் என்பதிலே மாற்றம். அன்புக்குரிய விசுவாசிகளே, என் ஆண்டவர் செயல்பாடுகளை திரும்பி பார்ப்போம். மனுஷன் அடிச்சா எழுந்திருச்சிடலாங்க, ஆண்டவர் அடிச்சா எழுந்திருக்க முடியாதுங்க. பொய் சொன்ன அனனியா சப்பீராளை ஆண்டவர் அடித்தார், அதுக்கப்புறம் எழுந்திருக்கல. வேண்டாம். இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஆண்டவருடைய திருப்பணியை செய்ய முற்படுவோம். ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்த முற்படுவோம். இறை அன்பை வெளிப்படுத்துவோம். வாழ்விலே நிறைவுகளை கண்டு பகிர்ந்தளிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. நீர் மையப்படும்படியான வாழ்க்கை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உம்மை குறித்து எச்சரிக்கை உள்ள பிள்ளைகளாய் அடியெடுத்து வைக்கவும், என் தேவன் எங்களுடைய கண்களை எங்கள் மேல் நோக்கமாக புரிந்து கொண்டு நீதி நியாயங்களையும் உம்முடைய அன்பையும் வெளிக்காட்டவும் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும் சாமி. உம்முடைய அன்பின் சமாதானம் எங்களை ஆளுகை செய்யும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள் பிதாவே, ஆமென்.